ஏன்னா ஒருத்தவங்களோட ஆடையை பற்றி நம்ம அவ்வளோ ஈஸியாக விமர்சனம் பண்ணுறதும் தவறாயிடும். ஆனால் பொது இடத்துல உங்கள் அப்பா வயசில் உள்ள ஒருத்தர் இப்படி ட்ரெஸ் போட்டு வராதிங்கம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கும் நமக்கு நம்ம நாட்டில் உரிமை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்புறம் இவங்கள சொல்றாங்க.
எந்த இடத்துக்கு எந்த இடம்னு ஒரு ஆடை வடிவமைப்பு இங்கே இருக்க தானே செய்யுது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் கை தானே இல்ல, மத்தபடி என் உடையில என்ன ஆபாசம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
ஆனால் நீ கூட போட்டிருக்க பனியன் எனக்கு தெரியுது, எனக்கு ஆபாசமாக தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்கிறேன், நான் பனியனோட நடம் இந்த மவுண்ட் ரோட்டில் நடந்து போக முடியும், உங்களால் நடந்து வர முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். முடியும்னா பேசுவோம். பொது இடத்துல அது மாதிரி ஒரு பொண்ணை வந்து நீ ஆபாசமாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான்னு கேட்கக்கூடாது தான். சரி, நான் இனிமேலுக்கு நான் இது மாதிரி இந்த மாதிரி போட்டு வரல அப்படின்னு சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூட எக்ஸிட் ஆகலாம் தானே. அந்த இடத்த ஒரு ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷனாக கிரியேட் பண்ண வேண்டியது இல்லைங்கிறது என்னோட கருத்து. ஒன்று முற்போக்கு பேசினாலும் சிக்கிக்குவேன், இல்லை பிற்போக்கு போய் சிக்கிக்குவேன், ரெண்டுமே சிக்கிறோம். ரெண்டு வீல் இருந்தாலும் முன்ன போனால் கடிக்கும், பின்ன வந்தால் உதைக்குங்கிறது தான். லாயர்னா நீ இப்படி தான் இருக்கணும், ப்ரெசன்டேஷன் இப்படி தான் இருக்கணும், கோர்ட்டுக்குள்ளே போனால் அப்படி நீட்டாக போய் இப்படி தான் பேசணும், இந்த வார்த்தைகள் தான் பேசணும், அப்படி தானே இருக்கணும். ஏன்னா பொது இடத்துக்குள்ள நம்ம எப்படி ஒரு ஆடை அணிவிக்கணும்னு இருக்கு. ஆனால் இப்படி தான் போடணும்னு சட்டம் கிடையாது, அதையும் சொல்லிடுறேன்.
இப்படிலாம் பேச நிப்பாட்டுங்க. அவங்க அவங்க ட்ரெஸ் அவங்க அவங்க உரிமை, ஓகேயா?
அப்படி ஒரு ரூல்லாம் கிடையாது. அப்படி அவங்க கேட்டது தவறு தான்.
பெண்ணை வந்து கார்னர் பண்ணி அடக்க முடியுது இல்ல, ஏன் பையங்களை அடக்க முடியல?
கேட்க மாட்டேறாங்க, திருப்பி அடிக்கிறாங்க. நான் எதுவுமே அந்த பாருங்க, அந்த பொண்ணை வந்து அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுன்னு பப்ளிக் பிளேஸ்ல சொன்னது தவறு, நான் மறுக்கவில்லை. வழக்கறிஞரா தவறு, உன்னோட சகோதரனா அது சரி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோவையில இருக்கக்கூடிய பூ மார்க்கெட்ல பெண் ஒருவர் வீடியோ எடுக்கிறதுக்காக உள்ள போயிருக்காங்க. அங்க இருந்த வியாபாரியோட அவங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா அது நடந்தது வந்து எந்த பக்கம் பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா ரெண்டு பக்கம் பேசினாலுமே சிக்கல் தான். அது அது ஒரு சிக்கலான சென்சிட்டிவான விஷயம் வேற. ஏன்னா ஒருத்தவங்களோட ஆடையை பற்றி நம்ம அவ்வளோ ஈஸியாக விமர்சனம் பண்ணுறதும் தவறாயிடும். ஆனால் பொது இடத்துல உங்கள் அப்பா வயசில் உள்ள ஒருத்தர் இப்படி ட்ரெஸ் போட்டு வராதிங்கம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கும் நமக்கு நம்ம நாட்டில் உரிமை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது இளைஞர் தானே?
இல்லை, அது அதுதான் தப்பாக தான் சொல்கிறேன். எப்படி போனாலுமே தப்பாயிடும். அது நான் எந்த பக்கம் பேசினாலுமே அது கண்டிப்பாக தப்பு தான். முதல்ல பொது இடத்துல ட்ரெஸ் அப்படி போட்டு வரக்கூடாது அப்படின்னு நம்ம நாட்டில் ரூல்லாம் கிடையாது, சட்டம்லாம் கிடையாது. இந்த நாட்டில் இந்த இடத்துக்கு நீங்கள் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் ரூல் கிடையாது. ஆனால் அதே நீங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூலில் இருந்த ட்ரெஸ்ஸோட நடு ரோட்டில் நடந்து போனால் அது தவறு தானே.
எந்த இடத்துக்கு எந்த இடம்னு ஒரு ஆடை வடிவமைப்பு இங்கே இருக்க தானே செய்யுது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் கை தானே இல்ல, மத்தபடி என் உடையில என்ன ஆபாசம் இருக்கு அப்படின்னு கேக்கு.
ஆனால் இல்லை, நான் சி நிறைய நான் சமீபத்தில் என்னோடய அனுபவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் ஒரு உணவகத்துக்கு சாப்பிட போயிருந்தேன். ஒரு ரியல் எஸ்டேட்டு விஷயமா ஒருத்தரோட பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ அப்பா அம்மா அவங்க மகள் தான் வந்தாங்க. மகள் கண்டிப்பாக ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணு, பதினேழு பதினேழு வயசு கூட இருக்கும். அங்கே கால் சட்டை தான் போட்டிருந்தாங்க. அந்த கால் சட்டை மேலே பனியன் போட்டிருந்தாங்க. அந்த என்டையர் ஹோட்டலுமே அவன் அந்த பெண்ணை தான் பார்த்துச்சு. அதாவது குழந்தை வயசில் உள்ளவங்களும் பார்த்தாங்க, பேர வயசில் பேத்தி வயசில் உள்ளவங்களும் பார்த்தாங்க, சைட் அடிக்கிற வயசில் உள்ளவங்களும் பார்த்தாங்க, எல்லாருமே பார்த்தாங்க. நான் வேகமாக கடைசி த சை தயிரை போட்டு சாப்பிட்டேன்னா டக்குன்னு எழுந்துட்டு நீங்கள் உட்காருங்க, அந்த ஃபேமிலியை நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு நான் எக்ஸிட் ஆனேன் அந்த டேபிள்லேருந்து. காரணம் அப்படி பார்க்குறாங்கங்கிறது தான். அப்போ நான் வந்து நேரடியாக போய் சொல்ல முடியுமா, அவங்க பொண்ணுக்கு ட்ரெஸ் போட்டு அழைச்சிட்டு வராதிங்கன்னு சொல்ல முடியுமா?
அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
தப்பாயிடும், சொன்னால் தப்பாயிடும். ஆனால் என்டையராக இந்த சொசைட்டி எப்படி பார்க்குதுங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. உங்களை வந்து நீங்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் எங்கள் சமுதாயம் உங்களை ஏற்றுக்கும். நீங்கள் சமுதாயத்திலும் முரண்படுறதுன்னா பல விஷயங்களுக்கு முரண்படுறது இருக்குது. ஆனால் உங்கள் ஆடையை வந்து இப்படி தான் நான் அணிவேன் அப்படின்னா அப்படி ஒருத்தர் பார்த்தா நீங்கள் அந்த பார்வையை வந்து சரிதான் ஏற்றிட்டு போகிற மனநிலை உங்கள்கிட்ட இருக்கா? அவங்க கூட கேட்டாங்க, நீ கூட போட்டிருக்க பனியன் எனக்கு தெரியுது, எனக்கு ஆபாசமாக தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்கிறேன், நான் பனியனோட நடம் இந்த மவுண்ட் ரோட்டில் நடந்து போக முடியும், உங்களால் நடந்து வர முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். முடியும்னா பேசுவோம். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட ஈக்குவலை சிஸ்டம் இருக்கா, மைண்டில் இருக்கா, மைண்ட் செட்டில் இருக்கான்னு கேட்குறேன். திமிருக்கு தெனாவட்டுக்கு வேணால் செஞ்சு காட்டுறது, சேலஞ்சுக்கு டாக்ஸுக்கு வேணால் செஞ்சு காட்டலாம். ரெகுலராக உங்களால் செய்ய முடியுமாங்கிறது என்னோட கேள்வி.
இது பெருமை கிடையாதே.
பெருமை சிறுமைக்கே நான் போகல. உங்களுக்கு அவங்க பொது இடத்துல அது மாதிரி கேட்டிருக்க கூடாதுன்னு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கே வரல. ஜென்ரலாக பேசுங்களேன், அது ஒரு அது ஒரு மைய கருமா. பொது இடத்துல அது மாதிரி ஒரு பொண்ணை வந்து நீ ஆபாசமாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான்னு கேட்கக்கூடாது தான், நான் வேண்டான்னு சொல்லலை. அதே கேட்டது கூட சரி நான் இனிமேலுக்கு நான் இது மாதிரி இது மாதிரி போட்டு வரல அப்படின்னு சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூட எக்ஸிட் ஆகலாம் தானே. அந்த இடத்த ஒரு ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷனாக கிரியேட் பண்ண வேண்டியது இல்லைங்கிறது என்னோட கருத்து.
ரீல்ஸுக்காக அவங்க அப்படி மாத்தி பேசுறாங்கன்னு சொல்றீங்களா? அப்போ
இல்லை, அப்படி தான் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நம்ம எதையுமே நான் சொல்கிறேன், ஒரு பஸ்ஸில் பசங்க உட்காந்துருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு பசங்க ஒரே சீட்டில் உட்காந்துருக்காங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க தான். ஒரு பொம்பளை வீடியோ எடுக்குது, அந்த மோரக்கட்டை இன்ன வரைக்கும் காட்டலை, அது எவ்வளோ இருந்தாலும் சரி பார்க்கட்டும். ஏய் எந்திரி எந்திரி, ஏய் எந்திரா எந்திரா, லேடிஸ் எல்லாம் நிற்கிறாங்க எந்திரான்னு சொல்லுது. இது ரொம்ப தப்பான அணுகுமுறையா இல்லையா? அவன் ஸ்கூல் விட்டு வர்ற பையன் பஸ்ஸில் உட்காந்துருக்கான், அவனை போய் படிக்கட்டில் நின்று நின்று தொங்கி சாவ சொல்கிறியா? இதே நீங்கள் எப்படி கேட்டிருக்கலாம்? நான் சொல்லட்டுமா? அந்த பெண்ணுக்கு ஒரு சொல்லட்டுமா? தம்பி ஐயா ராசா சாமி எந்திரிப்பா, அம்மாவுக்கு கால் வலிக்குது எந்திரிப்பா, கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு கேட்டால் அவனை எந்திரிப்பானா எந்திரிக்க மாட்டானா?
கரெக்டு தான்.
நீ கேட்குற அணுகுமுறையில தான் இருக்கு உனக்கு வர வேண்டிய பதில்.
கரெக்டு தானே? அப்போ நீங்கள் இப்போ கேமரா இருக்குங்கிறதாண்டி எது வேணுமோ எடுத்துகிட்டு போட்டுகிட்டே இருக்குதா? அங்கே சொன்னது தப்பாக கூட இருக்கட்டும், கிரிஞ்சாக கூட இருக்கட்டும், ஆனால் அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குது. அது கூட இந்த கமெண்ட் பாக்ஸ்லாம் கேட்டானு பசங்க. நான் இந்த சப்ஜெக்ட்டு பேசுறதுக்கு நான் விருப்பமே படலை. ஏன்னா எப்படி பேசினாலும் என்னை கோத்து விட்ருவாங்க. ஒன்று முற்போக்கு பேசினாலும் சிக்கிக்குவேன், இல்லை பிற்போக்கு போய் சிக்கிக்குவேன். ரெண்டுமே சிக்கிறோம். ஃப்ரண்ட் வீல் இழுத்தாலும் முன்ன போனால் கடிக்கும், பின்ன வந்தால் உதைக்கிறது தான். அந்த ட்ரெஸ்ஸோட வந்து நீ பேட்டி கொடுக்க வேண்டியதானு கீழே கமெண்ட்ல எழுதியிருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸு போட்டு போகிறது இல்லாமல் அதோட வந்து நீ பேட்டி கொடுக்க வேண்டியதானு கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதில் இருக்கா உங்கள்கிட்ட?
அந்த சம்பவம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் தானே புகார் கொடுக்க போயிருக்காங்க.
அதான் அப்போ வந்து ஃபுல் ஹேண்ட் போட்டு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணி வந்திருக்கீங்கம்மான்னு.
அந்த பொண்ணு ஒரு சட்டக்கல்லூரி மாணவி தானே சார்?
சி ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு நீதிபதி, எனக்கு நடந்த அனுபவம், நான் அவரை பார்க்க போகிறப்ப ஷூ போடல, ஷூ தான் போடல, வேறு எதுவும் நான் என்னோடய ரோப்ஸ் போடுறது எல்லாம் போட்டிருந்தேன், ஷூ போடல. அவர் என்ன சொன்னது, இந்த கேம்பஸுக்குள்ளே நுழைஞ்சிட்டாலே ஷூ இன்ஷர்ட் பண்ணணும், நீட்டாக ஷேவ் பண்ணியிருக்கணும், தலைமுடி நீட்டாக வெட்டியிருக்கணும் அப்படின்னு சொன்னார். அவர் எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை, அது என்னோட தனிப்பட்ட விருப்பம் தானே. ஆனால் எதுக்கு அதை சொல்கிறாரு? ஒரு டிக்னிஃபைட் டெக்கோரம் இருக்கணும். லாயர்னால் நீ இப்படி தான் இருக்கணும், ப்ரெசன்டேஷன் இப்படி தான் இருக்கணும், கோர்ட்டுக்குள்ளே போனால் அப்படி நீட்டாக போய் இப்படி தான் பேசணும், இந்த வார்த்தைகள் தான் பேசணும், அப்படி தானே இருக்கணும். அதுக்கு பதில் என்ன இருக்குது உங்கள்கிட்ட? மீறல்களுக்காக வேண்டி வக்கீல் தொழில் கிடையாது. ஒரு நம்ம வந்து இந்த சமுதாயத்தை
இல்ல, ஒரு ஒரு இடத்துக்கு தகுந்த சூழ்நிலை தானே. இப்ப நீங்க வீட்டுல இருக்கிறதும் கோர்ட்டுக்குள்ள இருக்கிறதும் ஒன்னாயிராது இல்ல?
that's it that's it. நான் வீட்டில் பனியனோட இருப்பேன், கையில் கட்டிட்டு உட்காந்துருப்பேன், கோர்ட்டுக்கு அப்படியே போயிட முடியுமா? முடியாதுல்ல. அப்போ நான் பொது இடத்துக்கு எப்படி போகணும்னு ஒரு ஒரு நம்ம நான் குறைந்தபட்சம் ஒரு உதாரணம் வேணும்ல. நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேம்மா, நீங்கள் வக்கீல்னு இழுத்து விட்டதுனால நான் பதில் சொல்கிறேன், இல்லைன்னா இந்த பதிலையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பொது இடத்துக்குள்ள நம்ம எப்படி ஒரு ஆடையை அணிவிக்கணும்னு இருக்குது. ஆனால் இப்படி தான் போடணும்னு சட்டம் கிடையாது. அதையும் சொல்லிடுறேன், அதையும் சின்சியராக சொல்லிடுறேன். அப்படி ஒரு ரூல்லாம் கிடையாது. அப்படி அவங்க கேட்டது தவறு தான் இந்த பெண்ணை. ஆனால் நமக்குன்னு ஒரு தற்காப்புன்னு ஒன்று இருக்குல்லம்மா. நான் சொல்கிறேன், இந்த தெருவில் போகாதீங்கம்மா, பத்து வெறிநாய் கிடக்குதுன்னு சொல்கிறேன். இல்லை இந்த அண்ணாட்ட சொல்கிறேன், நீ போகாத, பத்து வெறிநாய் கிடக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறேன். நான் போவேன்னு கடிப்பட்டீங்கன்னா யார் அது? நீங்கள் தானே அந்த டேமேஜ் அனுபவிச்சு போகிறீங்க. ஆனால் உட்காந்து உங்களுக்கு இந்த டாக் ஷோ அதுலாம் உட்காந்து உங்களுக்கு கீ கொடுத்து விடுவாங்க, உங்களை ஸ்க்ரூ பண்ணுவாங்க, அதெல்லாம் போகலாம் வரலாம் வைக்கலாம் எடுக்கலான்னு. ஆனால் இங்கே அப்படி இல்லைம்மா. இங்கே ஒரு நாலு பெண்கள் காரில் வருது ஈசிஆரில், அது ஒரு கார் விரட்டி ஒரு இஷ்யூ ஆச்சா இஷ்யூ ஆச்சா?
ம் ஆச்சு.
அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட சமுதாயத்தில் நம்ம இருக்கிறோம்?
அதற்காக பெண்கள் வந்து நீங்க சொல்ற மாதிரி கலாச்சார ரீதியான உடையில தான் அவங்க எந்த இடத்துக்கு போகணும்னாலுமே போகணுமா?
நான் அப்படி சொல்லவே இல்லைம்மா, அப்படி சொல்லவே இல்லை. என் புடவையில் இருந்தவங்க நீங்கள் ரேப் பண்ணவே இல்லை என்ன? குளித்தல டீச்சர் கூட புடவையில் போயிட்டு வந்த டீச்சர் தான் ரேப் பண்ணி கொள்ளலையா என்ன? அந்த ரீசனுக்கே போகாதம்மா. முதல்ல நீ உன்னை ஒரு காட்சி பொருளை காட்டாதன்னு நான் சொல்கிறேன்.
நீ உன்னை வந்து ஒரு போக பொருளாக காமிச்சிக்கிட்டோம். நம்ம எந்த ஆணும் லிப்ஸ்டிக் அணிகிறது இல்லை, எந்த ஆணும் ரோஸ் பவுடர் போடுறது இல்லை. லிப்ஸ்டிக் போடுறான்னா நம்ம போடுறாங்களா? இல்லை இல்லை. பெண்களுக்கு தான் இவ்வளோ காஸ்மெட்டிக்ஸ் விற்கிறாங்க. உங்களை எத்தனை நூற்றாண்டு காலமாக நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு போக பொருளாக ஒரு கன்னியாகவே உங்களை காமிச்சிட்டு வர போகிறீங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து எதர்ச்சியா தான் பூ மார்க்கெட்குள்ள போனேன், நான் வேற நிகழ்ச்சிக்கு போயிட்டு ரேண்டமா சுத்தி பார்க்கலான்னு தான் பூ மார்க்கெட்குள்ள போனேன்னு சொல்றாங்க. அவங்க அந்த இன்டென்ஷனோடய போலயே, இந்த ட்ரெஸ் தான் போட்டு நான் இந்த சமூக வெளிக்கு போகணும் அப்படின்ற இன்டென்ஷன் இல்லையே.
இல்லைம்மா, அது கே அதை கேட்ட வீடியோ எல்லாத்தையும் நான் பார்த்தேம்மா. நான் அதை நான் அந்த சரி தப்புக்கே நான் போகலாமா? தப்பு தான், கேட்கக்கூடாதுமா தான். பொது இடத்துல நான் சாப்பிட்ற சாப்பாடை நீங்கள் சொல்லக்கூடாது. நாங்கள் நம்ம மீன் கறி வச்சு சாப்பிடுவோம், கோழி கறி வச்சு சாப்பிடுவேன். ஆனால் அதே நான் ஒரு ஒரு கோயிலுக்குள்ளே கொண்டு போய் சாப்பிட்டேன்னா இஷ்யூ ஆகிடுது இல்லை. கோயிலுக்குள்ளே கொண்டு வச்சு கோயிலுக்குள்ளே ஜீன்ஸ் எல்லாம் போட்டு போகக்கூடாதுன்னு ரூல் இருக்குது, தெரியும் தானே?
இந்த காலத்துல யார் சார் ஜீன் இல்ல?
இந்த காலத்தில் ரூல் இருக்குமா?
நிறைய பேர் கோயிலுக்கு ஜீன்ஸ் போட்டு போறாங்க.
ஜீனு, லெக்கின்னு, பேண்ட்டு, டிஷர்ட்லாம் not அலோடுன்னு ஜியோவே இருக்குது. என்ன நீங்கள் பேசுகிறீங்க பேச்சு? ஜியோ இருக்குமா? நீங்கள் எடுத்து பாருங்க.
பட் போகாம இல்ல இல்ல சார், போட்டுட்டு போறவங்க போயிட்டு தானே இருக்காங்க.
போகிறாங்க, ஆனால் போனால் கேட்குறது ஜியோ இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடுவானா? உன்னுடைய உங்களோட உங்களோட அழகை மயங்கி உங்களை வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்பானா? சாமி கும்பிட்றதுனா பீஸ்ஃபுல்லாக அவன் கும்பிடணும்ல, அது இருக்கேம்மா. I think Jayalalithaa பீரியட்னு நினைக்கிறேன் இந்த கொண்டு வந்தது. கோயில் ஆடு வெட்டக்கூடாதுன்னு ஒரு ஜியோ கொண்டு வந்தாங்க தெரியுமா? அந்த ரூல் அப்போ இதெல்லாம் வந்துச்சு. ஜீன் போட்டு போகக்கூடாதுங்கிற ரூல் வந்துச்சு கோயிலுக்குள்ளே. இப்போ கூட தஞ்சாவூர் கோயில் வாசலில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு ஒரு இஷ்யூ ஆகி போச்சு. திருப்பரங்குன்றம் மலையில் ஏறக்குள்ள பிரியாணி சாப்பிட்டு இஷ்யூ ஆகி போச்சு. அது தெரியும், எம் எம்பின்னு நினைக்கிறேன் அவர் இப்போ இஷ்யூ ஆனது. அதனால் அப்போ ஏன் இவ்வளோ இப்போ இப்போ சொன்னீங்கல்ல எல்லாம் சுதந்திரம் தான், ஏன் அங்கே செய்ய முடியல? ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு சினாரியோ இருக்குது. அந்த சினாரியோவை நம்ம மீறக்கூடாது. இப்போ பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் இருக்குல்ல, டூயினா பார்ப்போம், டூயினா பேசு, டியூலாக பேசு. ஒரு டியூல் நம்பி நம்பி போன பொண்ணை பல வேட்டை நாய்கள் வேட்டையாடிச்சு. ஒன்று உங்கள் வீட்டில் இருந்தவன் வந்து வேட்டையாடினானா சொல்லுங்க?
இல்ல இல்ல.
இல்லை. நீங்கள் உங்கள் மன உங்கள் காதலனை நம்பி போகிறீங்க, அது ஒரு பொறுக்கி நாய். அது அது கொண்ட ஒரு பத்து பொறுக்கி நாய்கிட்ட கொடுத்துருது, கரெக்டு தானே? இப்போ யார் பக்கம் நீங்கள் சொல்லுவீங்க? நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. இப்போ நீங்கள் தான் ஜட்ஜி, சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன்.
பொதுவா பார்க்க போனா அந்த பெண்ணை தான் குற்றம் சொல்லுவாங்க, அந்த பையனை ஏன் நம்பி போன அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ அவ்வளோதான், தட்ஸ் இட்டுமா. உங்கள் அப்பாவோ உங்கள் அண்ணனோ உன் கூட பிறந்தவனோ உன் கணவனோ கொண்டு போய் அந்த மாதிரி இடத்துல பலி கொடுத்துருவானா? கொடுக்க மாட்டான், ஒருபோதும் கொடுக்க மாட்டான்.
ஒரு சிலர் இருப்பாங்க.
இந்த ஒரு சிலர்லாம் எந்த அது ஒரு சிலர் சொல்லுங்க பார்ப்போம். கூட பிறந்த தங்கச்சியை கொண்டு போய் பலி கொடுத்துட்டான், பெத்த பொண்ணை கொண்டு போய் இது மாதிரி பத்து பொறுக்கி நாயிட்ட கொண்டு ஒப்படைச்சிட்டான்னு ஒருத்தனை சொல்லுங்க. ஒரே ஒருத்தனை விட மாட்டாம்மா. உசுறு போனாலும் போகும் மொழியே தான் பிள்ளைய விட்டுற மாட்டான், தங்கச்சியை விட்டுற மாட்டான், தான் அக்காவை விட்டுற மாட்டான், தான் பொண்டாட்டியை விட்டுற மாட்டாம்மா. நீ சொல்கிற ஒரு சிலருங்கிறது ப்ரொஃபஷனலாக உள்ளது, அதை பேசாதீங்க.
இல்ல,
கொண்டு போய் அவளை பலி கொடுக்குறது. இன்னைக்கு என் பொண்டாட்டியை பிளான் பண்ணி அழைச்சிட்டு வந்துடுறேன், நீங்கள் ரெடியாக இருங்கடான்னு எவனா சொல்லுவானா?
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே. உண்மையை உறக்க பேசுங்க. உண்மைக்கு மட்டும் என் சவுண்டை குறைச்சிடுறீங்க? உண்மையை உறக்க சொல்லுங்க, வாய்ப்பே இல்லை. அப்போ உங்கள் ஆடை சுதந்திரத்தை பற்றி யாருமே பேசுகிறோமே. ஒன்றும் ஆடை ஏம்மா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வராத ஆடையாம்மா, இப்படியெல்லாம் ட்ரெஸ் இருக்கான்னு பார்க்குற மாதிரி இருக்குதும்மா. அவ்வளோ கிரிஞ்சா அவ்வளோ கவுச்சா அவ்வளோ ட்ரெஸ்ஸு போடுறாங்க. ஆனால் நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு சொல்லுவார். நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போடணும், இது நல்லா இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு இருக்குது, ஒரு கல்யாணம்னா ஒரு புடவை கட்டி எல்லாம் போகிறாங்க. ஓகே, புடவையை பற்றி பெண்களே சொல்கிறாங்க இதுதான் ரொம்ப ஆபாசமான ட்ரெஸ்ஸுன்னு. ஆனால் நம்ம ட்ரெடிஷ்னலாக புடவைங்கிறது சின்ன வயசுலேருந்து பார்த்து பழகுற ஒரு ஆடை தான். ஆனால் இந்த மாதிரி இப்போ நவீன கலாச்சாரம், வெஸ்டர்ன் கல்ச்சர் நம்ம இறக்குறோம். எல்லாமே வந்துட்டு ஃபுட்டுலேருந்து எல்லாம் வெஸ்டர்ன் தான். நம்ம போட்டிருக்க ஜீன்ஸு, பெல்ட்டு, கிளாஸ் போட்டிருக்க கிளாஸ் எது வெஸ்டர்ன், நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு எல்லாமே வெஸ்டர்ன் தான். நம்மளை கோமணத்தை கட்டி சுற்றிக்கிட்டு இருக்கோம் அந்த காலம் மாதிரி இல்லை இல்லை. ஆனால் வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்தாலுமே நம்ம மைண்ட் செட் எல்லாம் வெஸ்டர்னாக மாறிட்டாங்கிறது என்னோட கேள்வி. வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருக்கலாமா, ஆனால் சாப்பிட்றது ஒன்றும் ஃபுல்லு டைம் வெஸ்டர்ன் சோறு இல்லை இல்லை. நம்ம சோறு சாம்பார் தானே சாப்பிட்றோம். மைண்ட் செட் இன்னும் வெஸ்டர்னுக்கு ஆகலம்மா.
அவங்க இன்னொரு கேள்வியுமே முன் வைக்கிறாங்க, வளாகத்துக்கு வெளியில வந்து போஸ்டர் ஒட்டிருங்க, இந்தந்த ட்ரெஸ்ல வரலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான விதிகள் ஏதாவது இருக்கா சார்? சட்டத்துல இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லைம்மா, அது மாதிரிலாம் இல்லை. கோயிலில் அந்த மாதிரி வெள்ளை போர்டு வச்சுருந்தாங்கம்மா. கோயிலில் வெள்ளை போர்டு வச்சுருந்தாங்க. டிஷர்ட்டு இந்த மாதிரி ஒரு ஆடைகள் போட்டு இந்த ஆடைகள் அணிந்து உள்ளே வரக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க, போர்டு இருந்துச்சு. பட் இந்த இதுக்கெல்லாம் அந்த மால் இதுக்கெல்லாம் கிடையாது. நீ இப்போ இப்போ இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்களேன். மால் இருக்குல்ல, பெரிய மால், அதில் கைலி கட்டிட்டு உள்ளே போகக்கூடாதுங்கிறான். அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
பட் போர்டா எதுவுமே வைக்கல,
கைலி கட்டிட்டு உள்ளே அலௌடு இல்லைங்கிறான், போர்டாக வைக்கலை நீங்கள் சொல்கிறீங்க. கைலி ஆடை இல்லையா, அது எப்படி உள்ளே வரக்கூடாதுன்னு அவன் சொல்கிறான்?
ஆடைதான்.
அது பெரிய தீண்டாமையாக நான் பார்த்தோம் அந்த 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 கோரிக்கையை. எனக்கும் பிரபல வில்லிவாக்கத்தில் ஒரு பெரிய தேட்டருக்கும் எனக்கும் சண்டைம்மா. என்ன என் கூட வந்து யாரும் கைலி கட்டி இல்லை, பட் ஏதோ ஊர்லேருந்து வந்திருக்காங்க, வெளிநாடு ஏதோ போகிறதுக்காக ரூம் போட்டு தங்கியிருப்பாங்க போல இருக்கு. படத்துக்கு வந்திருந்தாங்க. அந்த படத்து பேர் ஜோக்கர்னு நினைக்கிறேன் அந்த படத்து பேர். அப்போ வந்துட்டு கைலி கட்டிருந்தனால உள்ளே விடலம்மா. உள்ளே விடல எனக்கும் அந்த மேனேஜருக்கும் சரியான சண்டை. கடைசியாக அந்த மேனேஜர், சார் சரி சார் உள்ளே அனுப்புங்க சார், உங்க கூட வந்தவர் தானே அப்படின்னு. என் கூட எல்லாம் வரலையா அப்படின்னு. உங்கள் கூட வரலையா, அப்புறம் எதுக்கு சார் அப்படி மறிச்சு கட்டி சண்டை? நைட்டு செகண்ட் ஷோ படம் வேற ஓடிட்டு என் கூட வந்தோம், ஏ நேரம் ஆகிட்டியா முடியா வாயா வாயா. முடியவே முடியாது, நீ உள்ளே அனுப்பியே ஆகணும். கடைசியாக உள்ளே கொண்ட உட்கார தம்பி நீங்கள் படம் பாருங்க தம்பி அப்படின்னு வந்தேன். அப்போ இது எப்படி நீ ஒதுக்குன? கைலி ஆடை தானே, வெளில எழுதி விட்ருக்கியா கைலி கட்டிடக்கூடாதுன்னு? அது கூட ஒரு படத்தில் கூட ஒரு பொண்ணு அழகாக எடுத்திருக்கோம். அந்த கைலிக்கு மேலே இது பேண்ட்டை கொடுத்துட்டு அது ட்ரௌசர் போட்டு உள்ளே வரும். அப்போ உள்ளே அனுப்புவாங்க. பார்த்துருக்கீங்களா அந்த படம்? நல்லாயிருக்கும். அந்த சீனே ஒரு பெரிய முற்போக்கையும் பெரிய டிசைனிங் சொன்னது. கைலியை நீ வந்து அழுக்கு ஆயில்னு சொல்கிற, நான் போட்டிருக்க ட்ரௌசரு நீ ஓகேன்னு சொல்கிற, தொடக்கி கீழே தெரியுது என் ட்ரௌசரு அது ஓகேன்னு சொல்கிற, ஆனால் ஃபுல்லாக போட்டிருக்க கைலி உனக்கு தப்பாக தெரியுது. கரெக்டா?
கலாச்சார ரீதியா ஒத்துக்க மாட்றாங்க.
ஆ அது அந்த படம் நல்லா புரிய வச்சு அந்த இயக்குனர் நல்லா ஆழ்ந்தமான ஒரு அறிவு. அதுதான் நானும் சொல்கிறேன். கல்ச்சரில் நம்மள்ட்ட சில டிஃப்ரென்ஸ் இருக்குமா, இன்னமும் நம்மள்ட்ட சில விஷயங்கள் ஏற்றுக்க முடியாத விஷயங்கள் இங்கே நிறையா இருக்குது. சரியா? இப்போ திருமணம் தாண்டிய உறவுல தமிழ்நாடு தான் ஒன்றாம் நம்பரில் இருக்குது. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டம், ரெண்டாவது மத்திய டெல்லி, மூணாவது ஹரியானா. அப்போ இவ்வளோ கல்ச்சர் பேசுகிற நம்மள்ட்ட முரண்பாடு இருக்குது, மொராலிட்டி இருக்குது, நிறைய கொலைகள் நடக்குது இல்லீகல் இன்டிமேசியில். அப்போ இவ்வளோ பிரச்சனைக்குரிய ஒரு சமுதாயத்தில் நம்ம இருந்துக்கிட்டு நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம இப்படி தான் சர்வே பண்ணுவோம்னு இறங்கினோம்னா கொஞ்சம் கோளாறாதமாக இருக்கும்.
இப்ப அந்த பெண் வந்து வாக்குவாதத்துல ஈடுபடும் போது சுற்றி இருக்கக்கூடிய வியாபாரிகளும் வந்து அந்த பெண்ணை வந்து அடிக்கிற நோக்கத்துல அப்ரோச் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. பட் அவங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்றாங்களே, சுத்தி இருக்க யாருமே அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டா இல்லையா?
அம்மா, அது ஒரு செக்ரட்டரி அன்சாரி சார் தானே, அவர் தானே பேட்டி கொடுத்தாரு, அன்சாரி தான் பேட்டி கொடுத்தாரு. அவர் அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்கள் பக்கம் வயிற்றுல உள்ளது நாங்கள் அடிப்போமா, அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் ஆர்கியூமெண்ட் ஓவராக போகல, வெளியே போமா, தயவு செய்து வியாபாரத்தை கெடுக்காதம்மா, வெளியே போமான்னு சொன்னோம், அதான் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. விஷுவல் ஷாட் இருக்குது, இவங்களும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு வழக்கு பதிவு பண்ணுவாங்கன்னு வச்சுங்க. யார் மேலே, அவங்க சொன்னவங்க மேலேயும் பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. இன்றைக்கும் பத்து பதினஞ்சு பேரோட கொடுத்தாங்க. ஆனால் என் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருங்கன்னு சொல்லக்குள்ள மேடையில் உட்காந்து பேசுகிறாங்கம்மா, கால் மேலே கால் போட்டுட்டு பேசக்குள்ள கால் மேலே கால் போடுவதே இங்கே பெரிய புரட்சியாக பார்க்கப்படுது. பெண்கள் கூலிங் கிளாஸ் அணிவதே பெரிய புரட்சியாக பார்க்கப்படுது. முடி இப்படி என்ன ஃப்ரீ ஹேர் அப்படி விடுறதே இங்கே பெரிய புரட்சியாக பார்க்கப்படுது. ஜீன்ஸ் போட்டு புல்லட் ஓட்டுறதே இங்கே பெரிய புரட்சியாக பார்க்கப்படுது. அப்போ என்ன மாதிரி சமுதாயத்தில் நம்ம இருக்கோம்னு பார்த்துக்கோங்க. அப்போ இந்த மாதிரியான புரட்சி பேசக்குள்ள உங்கள் பொண்ணு தப்பு தப்புன்னு சொல்கிறீங்க, உங்கள் பிள்ளைய சரியாக சொல்லி வளர்த்து கொடுங்களேன்னு சொல்கிறாங்க. புள்ள தான் சரியாக வளர மாட்டானே, அவன் அப்படியே தானே இருக்கான்,
பெண்ணை வந்து கார்னர் பண்ணி அடக்க முடியுது இல்ல, ஏன் பையங்களை அடக்க முடியல?
கேட்க மாட்டானே, திருப்பி அடிக்கிறானே, பையன் தூக்கி பையன் தூக்கி போட்டு மிதிக்கிறானே, முடிஞ்சா அடிக்கலாம், அப்புறம் என்ன இருக்குது, தூக்கி போட்டு மிதிக்கலாம், அந்த பக்கத்தில் உட்காந்துருவாரு, முடிஞ்சா செய்யுங்களேன்.
இதே ஒரு பெண் செஞ்சா
அப்படி இல்லைம்மா, அந்த அர்த்தம் எடுக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், சமுதாயம் இப்படி தான் இருக்குது, இந்த சொசைட்டி.
இல்ல, ஒரு பெண்ணை அடக்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதை ஏன் பையனுக்கு பண்ண மாட்டீங்க? அந்த பையனையும் அடக்கி வளர்க்கலாமே.
அங்கே அதான் பண்ணி அங்கே தான் சொல்கிறேன், அடக்கி அடங்க அந்த கதையெல்லாம் சொல்ல. உங்களை நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக கேர் எடுக்கிறோம், பத்திரமா இருமா பத்திரமா இருமா பத்திரமா இருமாங்கிறோம், அவ்வளோதான். பயலை அவன் போயிட்டு எங்கேயோ சுற்றிட்டு வந்துடுறான், வீட்டுக்கு வந்துடுறான், அவனால் பெரிய இஷ்யூ ஆகிட போகிறது இல்லை. ஆனால் உனக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுது?
அப்ப அந்த தப்பு வந்து பையன் செஞ்சா சரி, பொண்ணு செஞ்சா தப்பா?
நான் எதுவுமே சொல்லலம்மா. இங்கே கூட இந்த எலைட்டு பார் இருக்குது, வெள்ளிக்கிழமையில கேமரா எடுத்துகிட்டு இல்லை சரிங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, கேமரா எடுத்துகிட்டு போங்க வீட்டுக்கு போகிற நீங்கள். நல்லா பெண்கள் நல்லா ஒரு நல்ல ஸ்கூட்டி பைக்கில் வந்து நிறுத்திட்டு வாங்குவாங்க, காரில் நிறுத்திட்டு வாங்குவாங்க. அந்த பெட்ரோல் பங்கு பக்கத்தில் இருக்குமா, எல்லா எலைட்டும் போய் பாரு மெட்ராஸ் ஃபுல்லாக. நாங்கள் தப்பெல்லாம் சொல்லலை, வாங்கிட்டு போய் நல்லா குடிங்க. என்ன ஒன்லி ஒன்லி செல் ஃபார் மென்னு எழுதி ஒட்டியிருக்கு, இல்லை இல்லை, யார் வேணுமோ குடிக்கலாம், அது உங்கள் விருப்பம் அது. ஆனால் ஒரு ஆண் இந்த ரோட்டில் குடிச்சிட்டு விடிய விடிய பிளாட் ஆகி கிடக்கிறான். அதே ஒரு பெண் நீ விடிய விடிய குடிச்சிட்டு பிளாட் ஆகி கிடக்கலாமா? உன்னால் முடியும்னா சொல்லி பேசுவோம்.
முடியாது.
ஏன் முடியாது?
பாலியல் ரீதியான அச்சுறுத்தல்கள் வரலாம்.
வரலாம், இல்லை வரும், அதோடு நிறுத்துங்க, வரலாம், அதில் போகலாம், அந்த கதையெல்லாம் ஆகாது, நடக்கும். இது இந்த நாட்டில் மட்டும் இல்லை, எந்த நாட்டில் எல்லா நாட்டிலையும் இதுதான் சொல்கிறேன்.
இல்ல ஃபாரின்ஸ்ல அந்த மாதிரி தெரியும்.
எந்தெந்த நாடு போயிருக்கீங்க நீங்கள்? எந்த நாட்டில் ரேப் இல்லை சொல்லுங்கள்? எல்லா நாட்டிலையும் இருக்குமா? இவர் இருக்கார்ல டொனால்ட் ட்ரம்ப், அவர் மேலேயே பாலியல் வழக்கு இருக்குது. பில் கிளின்டன் மேலே பாலியல் வழக்கு இருக்குது. யார் மேலே இல்லை?
எல்லா நாட்டையும் இருக்குது, எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த அந்த நீங்கள் அந்த அதை உள்வாங்க மாட்டீங்களா? மீனிங் you not you. ஒரு விஷயத்தை உள்வாங்க மாட்டீங்களா? இல்லை உள்வாங்கிப்பேன், எனக்கு புரியும், ஆனால் நான் கேட்க மாட்டேன், எதிர்த்து பேசுவேன்னு பேசுறீங்களா? எனக்கு அது புரியல. ஒரு விஷயத்தை உள்வாங்க, நான் என்ன ஒரு ஆம்பளே ஃபுல்லாக பிளாட் ஆக்கி விட்றேன். இப்போ கொண்டு போய் முடிஞ்சால் அவன் கையில் உள்ள வாட்சி, செயின், இல்லை செல்ஃபோனு இதை எடுத்துகிட்டு போவாங்க. நான் கிடக்கட்டும், காலைல எழுந்து அவன் எப்படியே வீட்டுக்கு போகட்டும், போகிறான் போகிறான் எங்கேயோ போட்டோம். அதே நீ கிடந்துட முடியுமாங்கிற கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் சொல்கிறேன்.
முடியாதுதான்.
ஆ அதை புத்துக்குங்க.
அந்த சூழ்நிலை உருவாக்கலையே. ஒரு ஆண் அந்த மாதிரி பார்வையில தானே பார்க்கிறான்.
அப் அப்போ சூழ்நிலை உருவாக்கலாம், நீங்கள் ரோட்டில் ஃப்ளாட் ஆகி கிடக்கணும், அந்த சூழ்நிலை வேணும்.
பெண் தனியா நடமாடவே முடியலையே. இது ரோட்ல பிளாட் ஆகணும் இல்லையே, இரவு நேரங்கள்ல பெண் நடமாடவே முடியலையே. இப்ப கோயம்பேடு மார்க் சைட்லாம் ஒரு பெண் தனியா நிக்கிறாங்கனாவே அந்த மாதிரியான அப்ரோச்சுக்கு வராங்களே நிறைய பசங்க.
அதே தான் நானும் சொல்கிறேன். இந்த இந்த ஆ நீயே எடுத்து கொடுக்குற, இப்படி தானே இருக்குது இந்த சமுதாயம்.
நிக்கிறதுக்கே இவ்வளவு பயமா இருக்கும் போது நாங்க எப்படி பிளாட் ஆகி விழ முடியும்?
இதில் நீ திருத்த வந்த யார்? நீ எந்த போராளி? நீ திடீர் போராளி யார்? நீ முதல்ல எங்கே திருத்துறதுங்க? நிறைய பிரச்சனை இருக்குமா நமக்குள்ள. இந்த சொசைட்டி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நிறைய குழப்பங்கள் இருக்குது. நம்ம வெஸ்டர்னா பியூர் இந்தியன் கல்ச்சர்னு ஒன்று இல்லவே இல்லை.
இவ்வளவு வளர்ந்த சூழ்நிலைகளையும் பெண்களுக்கு ஒரு ஆடை சுதந்திரம் கூட கிடையாதா?
இப்போ தான் வளரலை, என்னை கோயம்பேட்டில் கூப்பிட்றாங்கிற, இப்போ வளர்ந்துருச்சு எனக்கு ட்ரெஸ்ஸு போட்டுக்க உரிமை இல்லையான்னு சொல்கிற. நான் இப்போ தான் பிளாட் ஆகி ரோட்டில் கிடப்பியானா கிடப்பாங்கிற, அதில் விளைவுகளை எதிர்கொள்வாங்கிற.
வளரல மீன்ஸ் பாதுகாப்பு இல்லைன்னு.
எதுதான் சரி? முதல்ல ஒரு முடிவுக்கு வாங்க. எது எது எதில் நிற்கணும்? ஒரு புள்ளிக்கு வரணும், ஒரு மைய புள்ளிக்கு வாங்க. எது சரி?
கோயம்பேட்டுல இருக்கிறதுன்றது இன்னும் அந்த சமூக சூழ்நிலை பெண் தனியா நடமாடுறதுக்கு விடலைன்னு சொல்றேன். பட் ஆனா எவ்வளவோ டெக்னாலஜி வைஸ் வளர்ந்துட்டோம், நிறைய இதுல முன்னேறி இருக்கோம். ஆடைகள் வந்து இப்போ வந்து சென்னையில நம்ம பரவலா பாக்குறோம். எத்தனையோ பெண்கள், நீங்களே அந்த ரெஸ்டாரண்ட் இன்சிடென்ட் ஷேர் பண்ணீங்க, அது யாருமே கேட்கல. அப்போ ஒரு கோயம்புத்தூர்ல இந்த மாதிரியான விஷயம் இன்னமும் நடந்துட்டு இருக்குதா? ஊர் சைட்ல இருக்கா?
டெக்னா டெக்னாலஜி வளர்ந்துருச்சுமா. டெக்னாலஜி வளர்ந்ததை வச்சு இன்ஸ்டாகிராம், உங்கள் Facebook, whatever it is, YouTube வச்சு வளர்ந்த பெண்கள் எப்படி நீங்கள் வளர்ந்தீர்கள் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களோட திறமையை காட்டி, உங்கள் அறிவை காட்டி, உங்கள் அறிவு முதிர்ச்சியை காட்டி, உங்கள் கிரியேஷன்ஸை காட்டி, உங்கள் இனோவேஷனை காமிச்சு வளர்ந்தவங்களே எத்தனை பேர்? நான் லிஸ்ட்டு தரட்டுமா? திருச்சி சாதனா, ரவுடி பேபி சூர்யா, லக்கியா, சொல்லுங்கள் பேரை வரிசையாக சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும், வரிசையாக சொல்லுங்கள் பேரை. இவர்களாம் உங்கள் திறமையை காட்டி வளர்ந்தவர்களா? உங்கள் ஆடையை அத்துமீறி நீங்கள் காமிச்சு எலக்ட்ரானிக் ட்ரெஸ் பாசிங் பண்ணியிருக்கீங்க, மென்பொருள் அத்துமீறல் செய்திருக்கிறீர்கள். செல்போன் யார் அடல்ட்ஸ் மட்டும் தான் பார்க்குறாங்களாமா?
குழந்தைகளுமே இப்ப பாக்குறாங்க.
குழந்தைகள் தான் பார்க்குறாங்க. அவன் பார்த்த மிச்ச நேரம் தான் அடல்ட்ஸ்கிட்ட கொடுக்குறான். காரணம் அவனுக்கு எஜுகேஷனுக்கு வந்து ஸ்கூலுக்கு எல்லாமே அதான் அனுப்புகிறாங்க. பல முறை நானும் பள்ளியில் சொல்லிட்டேன், எதுவாக இருந்தாலும் மேனுவலாக நோட்டில் எழுதி கொடுங்கன்னு. வேறு வழி இல்லை. இனிமேலுக்கு செல்ஃபோனை வந்து பிடுங்கலாம் முடியாது, எந்த பிள்ளைகிட்ட பிடுங்க முடியாது. பிடுங்கன்னு நினச்சா பெரிய கோளாறு ஆகிடும். அப்போ அதில் எவ்வளோ அபாயகரமான விஷயத்தில் நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறீங்க, என்ன டீச் பண்ணுறீங்க? அதில் குழந்தைங்களுக்கு தெரியாது எது நல்லது கெட்டதுன்னா, எல்லாத்தையும் தான் பார்க்கும்.
நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கே.
நான் இந்த வயசுக்கான குழந்தைத்தனமும் அறியாமையும் என்கிட்ட இருக்குது, நான் ஒத்துக்கிறேன் அதை.
எல்லாம் தெரிஞ்ச ஞானியா? நம்ம என்ன பெரிய என்லைட்டிங்கான ஞா புத்தரா, ஞானியா, விவேகானந்தரா எல்லாம் தெரிறதுக்கு? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அவங்களுமே பல இது தெரியாம தான் சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க, குழப்பமாக தான் இருக்குன்னு. வள்ளுவனே சொல்லியிருக்கான், கெட்டவன்லாம் இங்கே நல்லா இருக்கான்டா, நல்லவன்லாம் கஷ்டப்படுறான்டா, அது வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியதுன்றான் வள்ளுவன். திருவள்ளுவன்மா, கெட்டவன்லாம் நல்லா இருக்கான், நல்லவன் கஷ்டப்படுறான்டா, அது வந்து ஆய்வு பண்ணணும், என்னென்ன தெரியல அதுன்றான் வள்ளுவனுக்கு. இவ்வளவு தெரிஞ்ச ஞானிக்கு குழப்பம் வந்திருக்கு அந்த குரல்ல. அதுதான் நானும் சொல்றேன், ஆடை சுதந்திரம் எல்லா சுதந்திரம் இருக்குமா. நான் எதுவுமே த அது பாருங்க, அந்த பொண்ணை வந்து அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுன்னு பப்ளிக் பிளேஸில் சொன்னது தவறு, நான் மறுக்கவில்லை. வழக்கறிஞராக தவறு, உன்னோட சகோதரனா அது சரி. எத்தனை பேர் உங்கள் வீட்டில் மனசாட்சி குப்பை சொல்லுங்க, உங்கள் அப்பா மட்டும் உண்மையை பேசுறீங்க. ஆம்பளை பேர்ல விடுமா, நீ அவன் ஜெயிலுக்கு தான் போயிருக்கான், ஆனால் நீ வாழ்க்கையை இழந்து விடுங்கோலன்னா விடுங்கோலன்னு கதர் நீல இன்னைக்கு வரைக்கும் கேட்குதுல காதுல பேசுகிறோம்ல உட்காந்து பொள்ளாச்சி செக்ஷுவல் ஸ்கேண்டலில் சொல்கிற. ஆம்பளை பையன் போயிட்டான், அவன் பொறுக்கி பையன் போயிட்டான், நீ என்னண்ணா?
வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான்.
ஆ அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ அவனுக்கு தான் ஞானசேகரன் முப்பது வருஷம் தண்டனை ஆயிட்டு. ஆனால் உன் கூட இருந்த காதலன் இன்னைக்கு வரைக்கும் எவனே தெரியல. எல்லாரும் பேரும் வந்துருச்சு இல்லை, உன் பேரு கிட்டத்தட்ட சில ஊடகங்கள்ல வெளியில வந்துருச்சு. ஓகே, எனக்கும் பேர் தெரியும், நான் சொல்ல விரும்பலை. அட்ரஸ்ஸு அவங்க மாவட்டம் வரையும் எனக்கும் தெரியும். ஆனால் பாதிச்சது நீதானம்மா. பரவாயில்ல, அந்த பாப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அது வெளியில வந்ததோடு தான் இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் நடந்திருக்குன்னு வெளியில வந்துச்சு. அது வாய மூடிட்டு போயிருந்ததுன்னா இவன் தொடர்ந்து இதே வேலையை தானே பார்த்துட்டு இருந்திருப்பான். வெளில வந்து உனக்கு ஒரு அநீதி நடக்குது, அந்த அநீதியை கேட்கறதுக்கு உனக்கு எவ்வளோ சப்போர்ட் தேவைப்படுது. அவங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். பரவாயில்லடா கண்ணு, சொல்றா வெளில பார்த்துடலாம், மற்ற பிள்ளைகள் நடக்காம இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனை இங்கே இருக்குன்னு சொல்ல வர இந்த சொசைட்டிக்குள்ள இவ்வளோ குழப்பம் இருக்கு. பெற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு அன்னையாக இருப்பார், பெறாத தொற்றல் உலகத்திற்கு அன்னையானால் அன்னை தெரேசா. கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்க தெரியாதவங்களுக்கு ஒரு பிள்ளையை பற்றி அது வளர்த்து வளர்த்து பேரம் பற்றி பார்த்துருக்காதா? பெறாத தொட்டு உலகத்துக்கே அன்னையானால் அன்னை தெரேசா. உலகம் முழுவதும் ஃப்ளைட் டிக்கெட் இல்லாமல் வீசா இல்லாமல் சுற்றி வந்த ஒரே பெண்மணி அன்னை தெரேசா. உண்டு தானே? வேலுநாச்சியார் அன்னைக்கு போருக்கு கிளம்பி போலையா? எதுவா feminism? What feminism? Jayalalithaa also feminism நான் சொல்லுவேன். அவட்ட அடக்கி ஆண்டு ஒரு நாட்டை முதலமைச்சராக இருந்திருக்க முடியுது இல்லைம்மா. அது இழந்து எவ்வளோ இழப்புகள் இருக்கும் அந்த அம்மாவுக்கு, இறந்துட்டாங்க. அதுதான் ஃபெமினிசம். கனிமொழி எம்பியா இருக்காங்கன்னா அது ஒரு ஃபெமினிசம். சமுதாயத்தில் எவ்வளோ விமர்சனங்கள் வச்சாலும் எதிர்த்து நின்று பிடிக்கிறாங்கல்லம்மா, அது ஃபெமினிசம். பாடகி சித்ரா இருக்காங்கன்னா அது ஒரு ஃபெமினிசம் தான். ஜானகி அம்மா அவங்க ஒரு ஃபெமினிசம் தான். மேரி கியூரி ஃபெமினிசம். இப்படி சொல்லிட்டே போங்களேன், அடுக்கிக்கிட்டே போங்களேன். இந்திரா காந்தி ஒரு ஃபெமினிசம், பிரியங்கா காந்தி ஒரு ஃபெமினிசம். சொல்லுங்க, ஆளுங்களே சொல்லிட்டே வாங்க வரிசையா. தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ஃபெமினிசம் தாமா. தன்னோட உருவ கேலி எல்லா கேலியும் பண்றீங்க, கருப்பா இருக்குங்கிற அடுத்து கச்சா என்ன கடல்ல கொட்டி போச்சான், தமிழிசையை கொண்டு அம்முங்கடா தலைங்கடா தலையில ஒட்டிட்டு வந்துடும் எல்லாம் என்னன்னு போட்டிருக்காங்க கமெண்ட். அது ஒரு மேடையில் ஏறுனாங்க, சிறந்த மீம்ஸ் நாயகி அந்த அந்த விருதை நானே வாங்கிக்கிறேன், ஆனால் அது உருவ கேலி பண்றீங்க, அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதில் ஏதாவது மீம்ஸில் உங்களுக்கு வருமானம் வருதுன்னா பரவாயில்ல பண்ணிங்க. அதுலேருந்து அந்த அக்காவை யாரும் விமர்சனம் பண்ணுறதே இல்லை. தமிழிசை சவுந்தரராஜன் உங் உங்களை ரொம்ப நான் மதிக்கிறேன், ரொம்ப நான் மரியாதை தர்றேன், உங்களை ரொம்ப ஹானர் பண்ணுறேன்.
நாங்கள் தலைங்கடா ரெண்டு தண்ணி குடித்தாலும் எங்களால் ஒரு புள்ள பார்க்க முடியாது. அந்த அமைப்பு இல்லை, அது சயின்ஸ் அது. அப்போ எங்களை பெற்றோரும் தாய் தான். அந்த தாய், சகோதரி, மனைவி, இதுக்கான சென்டிமெண்ட்ஸ் நம்ம நாட்டில் கூடமா, புரியுதுங்களா உங்களுக்கு? ஒருத்தன் வந்து உங்களை வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கோன்னே, பாப்பா எங்கே போயிட்டுருக்க நீ, யார் அவன் கூட நின்று பேசிகிட்டு இருக்குது அப்படின்னு கேட்குற நாடுமா நம்ம நாடு. கேட்குறாங்களா இல்லையா? யாரும்மா அவன் தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்கான் அவனே, யாரா நீ, நீ எந்த ஊருமா, நீ ரோட்டில் நின்று அழுதுகிட்டு, ஒரு பொண்ணு ஒரு பையனை அழுதுகிட்டு இருக்கா, அழு அழுதுகிட்டு இருக்காங்க. ஏதோ அவங்களுக்குள்ள காதல் கான்வர்சேஷன். அப்போ இங்கே வரக்குள்ளே எங்கள் தெருவில் இங்கே உள்ளவர், எங்கள் அண்ணாச்சி இங்கே கீழே உள்ளவர், யாரா நீ, எதுக்குடா அந்த புள்ள அழுகுதே, படவா பிச்சு போடுவான், யார் இந்த மாதிரி யாருப்பா, இல்லை இது மாதிரி லவ்வர் தான், இந்த மாதிரி சண்டை பிச்சு போடுவான், சரி போல ஓடுங்க அப்படின்னு விரட்டி விடுறாரு. அது எப்படி முடிஞ்சது? அது ஆ தான் பொண்ணாக பார்த்தாரு, அவர் வயசு கூட.
தன்னோட சகோதரியா அவங்க பாக்குறாங்க.
அதே ஒரு ஆட்டோவில் பள்ளியோடத்து பையனும் பள்ளியோடத்து பொண்ணும் உட்காந்துருக்காங்கம்மா, ஒரு ஆறரை மணி போல். இந்த ஆட்டோ சும்மா நிறுத்தி போட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க பார்த்தீங்களா. அதில் அப்போ பார்த்துட்டு நாங்கள் அந்த வழியாக போனோம். நாங்கள் யார் இங்க வாடா பள்ளியோடத்து பையன், நீ என்ன எல்லாம் போக்சோ, எல்லாம் ரெண்டு போக்சோ, ஓடு சரி என்னோட இங்கே என்ன வேலைன்னு விரட்டி விட்டோம். இது எப்படி நீங்கள் தப்பாக சொல்லுவீங்க? இது எப்படி சரியா தவறாகும்னு நான் கேட்குறேன்.
நீங்களே அணுகுமுறை பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் பொறுமையா அணுகி இருக்கலாமே.
அதுதான் நானும் சொல்கிறேன், எல்லாரும் ஒரே மாதிரி அணுகணும். இப்போ நான் இந்த இந்த பாடம் நடத்துகிற இந்த அணுகுமுறை எனக்கு ஒரு டெம்ப்டில் இது வருமாங்கிறது கேள்விக்குறி. அது என்னோட கோபத்தோட நீ நடந்துக்கிற விதத்தை பொறுத்ததும் இருக்குது. நீ என்னை எவ்வளோ வேணுமோ அள்ளி தூத்துவ, நான் அமைதியாகவே இருப்பேங்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், அந்த பாப்பாவை அந்த மாதிரி கேட்டதும் தப்பு, அதை ஒரு பெரிய கண்டென்ட்டாக மாற்றுறதும் தப்பு. சில விஷயங்களை ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருக்கணுமா. நம்மளோட இலக்கு மிஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஒரு இடத்த நோக்கி பயணிக்கிறோம்ல, என்ன ஆகி போச்சுன்னா வக்கீல்னாலே ரோட்டில் சண்டை போடலாங்கிற மனநிலையை வளர்த்துட்டாங்க. எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு உண்மை. ஆரம்ப காலம் அப்படிதான், வக்கீல் தானே எல்லாம் சண்டை போ, அது இல்லை. இது ரொம்ப புனிதமான ஒரு தொழில், உன்னுடைய நல்வாழ்க்கையை படுத்துகிற ஒரு துறை துறைமா அது. அனைவரையும் கேள்வி கேட்க முடிஞ்ச ஒரு துறை இது வக்கீல் தொழில். யாரை வேணுமோ கூண்டில் ஏற்றி கிராஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு உள்ள தொழில் இது. அப்போ அதில் நம்ம வந்து நம்ம திறமையை வளர்த்துக்கணும். வக்கீல் தொழிலாக நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்லை, படிக்கிறது ஈஸி, ஆனால் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படி இல்லை. இருபது வருஷம் ஆகும் நீ யாருன்னு தெரியுது இந்த உலகத்துக்கு. Who are you, who அமேங்கிறது இருபது வருஷம் இருக்கும். அப்போ அது எவ்வளோ கஷ்டம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம பொருளாதாரம் தாக்கு பிடிக்கணும், அதே தொழிலில் நிற்கணும், சஸ்டெயின் பண்ணணும். ஒரு அலிகேஷனில் ஒரு சர்ச்சையில் சிக்கிறது ரொம்ப ஈஸிமா, அதுலேருந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. பெண்ணு ஒன்றும் சளைச்சவெல்லாம் இல்லைம்மா. அது எந்த இடத்துல நான் பெண்ணை ஒரு ஒரு நூல் கூட நான் மரியாதை கூட இறக்கி விடலை. ஆனால் இந்த சமுதாய கட்டமைப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவாக போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ரோட்டில் போய் நின்று அண்ணா என்ன தவறாக பார்க்குறாண்ணே, என்ன தப்பாக நடக்க பார்க்குறான்னு போய் நின்று அது நான் ஐநூறு பேர் உனக்கு நிற்கிறானா இல்லையான்னு பார்ப்போம். போய் இந்த ரோட்டில் சும்மா ட்ரையல் பண்ணு. நீங்கள் தான் ஃப்ராங்க் பண்ணுவீங்களே. ஒரு கேமரா ஒரு கார் உள்ள வச்சுட்டு போயிருக்காங்க, கேமரா இருந்துச்சா கடைசியாக ஒன்று தொலைச்சி கேட்டுருவாங்க. பட் கேட்டுப்பாரு, என்ன இந்த மாதிரி ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு வர்றான்னு சொல்லு. அந்த நிமிஷம் தம் அடிச்சுட்டு இருந்தா கூட கீழே போட்டு யாருமா அப்படின்னு அப்படியே உனக்கான போராளியா உனக்கான சகோதரனா மாறுறான். அது எப்படி மாறுறான்?
நம்மளோட மனநிலை அப்படிப்பட்ட மனநிலைமா, அதை நீங்கள் தவறாக கைட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.